இந்த கவிதை நீங்க பங்கேற்க போற போட்டிகள்ல உங்களுக்கு வெற்றிகளை அள்ளித்தர எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சுதந்திர தினத்திற்காக அகர வரிசையில் சுதந்திர உறுதிமொழி, சுதந்திர தின உறுதிமொழி. அன்பால் இணைவோம், அறிவில் உயர்வோம், ஆதிக்கம் ஒழிப்போம், ஆளுமை தகர்ப்போம், இன்மொழி பகர்வோம், இலக்கியம் கற்போம், ஈந்து மகிழ்வோம், ஈதலில் சிறப்போம், உடல் நலம் காப்போம், உழவு தொழில் வளர்ப்போம், ஊராட்சி உயர்த்துவோம், ஊறுபாடு களைவோம், எல்லாமும் பெறுவோம், எல்லோரும் சுகிப்போம், ஏற்றத்தாழ்வு நீக்குவோம், ஏந்திழையார் மதிப்போம், ஐம்புலன் அடக்குவோம், ஐநிலம் செழிப்போம், ஒழுக்கம் ஓம்புவோம், ஒருமித்து வாழ்வோம், ஓதி ஓதி அறிவோம், ஓயாது உழைப்போம், அவ்வை வழி நடப்போம், ஔடதமாய் ஆவோம், எஃகாய் உறுதியாவோம், இஃது உறுதி ஏற்போம், எஃகாய் உறுதியாவோம், இஃது உறுதி ஏற்போம். வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த். நன்றி.